வாழ்வோம். திருவள்ளுவர் கூட சொல்லிருப்போம், பல விதம் சொல்லியிருப்பேன். நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா. ஆளு தெரியாம உதவிட்டீங்கன்னா ஆபத்தா போயிடும், ஆபத்தா போயிடும். அப்ப அவன் யாரு, என்ன, அவனுக்கு செய்யலாமா, எவ்வளவு செய்யலாம், எப்படி செய்யலாம், இந்த கணக்கெல்லாம் உங்கள்கிட்ட வேணும். அதுக்குதான் நான் சொன்னேன் அறிவு வேணும். மனசு நினைச்சது மனசு சொல்லுச்சுன்னு இறங்கிடக்கூடாது. அந்த மனம் எதை சார்ந்திருக்க வேண்டும்? அறிவை சார்ந்திருக்க. அறிவு என்பது ரொம்ப முக்கியம். அப்போ மனதிற்கு அறிவு வேண்டும். அந்த அறிவுக்கு அந்த அறிவுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். ஆனா உலகத்துல அறிவு என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவான். கத்தி இருக்குதுங்கிறான், it's good. அந்த எக்ஸாம்பிள் அப்படி எடுத்துங்க. ஒருத்தன்ட்ட கேட்டா, ஏ உனக்கு திடீர்னு உதவணும்லப்பா, ஏதாவது வெட்டுறதுக்கோ குத்துறதுக்கோ இருக்குது, என்கிட்ட கத்தி இருக்குதே. Is having knife but without sharp. மொக்க கத்தி வச்சிருந்தா யூஸா இருக்குமா? அட்டை கத்தி வச்சிருந்தா யூஸா இருக்குமா? கத்தி தான், பட் என்ன இருக்கணும்? ஷார்ப்னஸ். அதே மாதிரி அறிவு என்பது, அறிவு இருந்தால் அறிவு இருந்தால் பத்தாது. அந்த அறிவுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். ஏன்னா அதுதான் முழுமையாக ஆராயும். இந்த அறிவிலேயே ரெண்டு அறிவு இருக்கிறது நான் சொல்லியிருப்பேன். மன அறிவு, பர அறிவு. பர அறிவு என்பது அது இறையிடம் இருந்தது, அது மண்ணுக்கே வரல. அது என்ன பண்ணுச்சு? அங்கேயே தங்கிடுச்சு. வருகின்ற பொழுது நான் உன் கூட எல்லாம் மனசு கூட எல்லாம் வரமாட்டேன், நீ என்னை கெடுத்துருவ சொல்லி இந்த அறிவு என்ன பண்ணிடுச்சுன்னா அந்த அறிவு மண்டலத்திலே நின்றுச்சு. மனமண்டலம் மனமண்டலம் வந்தது. வந்து இது என்ன பண்ணிடுச்சு? மனசே அறிவாக செயல்பட்டது. அது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதனால்தான் எல்லாத்துலேயும் ஒரே டைப் அறிவு கிடையாது. அறிவுன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒன்னால இருக்கணும். ஆனா ஒன்றாக இருக்கிறதா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அது ஆள் ஆளுக்கு மாறும். இவன் ஒரு ஸ்டைல் சொல்லிக் கொடுப்பான், அவன் ஒரு ஸ்டைல் சொல்லிக் கொடுப்பான். இப்ப சமையல், கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும் சொல்றது கத்திரிக்காய் குழம்பு தான். உங்க வீட்டுல இருக்க அக்காவை, அம்மாவை, அத்தைய, பாட்டிய நாலு வரையும் கூப்பிட்டு கத்திரிக்காய் குழம்பு வைங்கன்னு சொல்லி பாருங்க, செய்வாங்க. ஆனா எடுத்து மேல வச்சா நாலு நாலு ரகமாக இருக்கும். நாலு நாலு ரகமா கத்திரிக்காய் குழம்பு தான்.
ஏன் அப்படி? அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேம் தான் பண்றாங்க, அதே அளவு தான் போடுறாங்க, வித்தியாசம். பாட்டி அந்த உப்பு அப்படி எடுத்து அப்படி வீசிடுவா. அம்மா கொஞ்சம் நிதானம் பாப்பா. வீட்டுக்காரி அக்காவா இருந்தா இவங்க ரொம்ப சயின்ஸ் படிச்சவங்க இல்லையா, எத்தனை ஐம்பது கிராம் இருக்குமா அஞ்சு கிராம் இருக்குமான்னு வெயிட் பார்த்து போடுவாங்க. ஏன்னா இவன் பாக்கெட்ல கொடுத்ததே இவ்வளவு மில்லி கிராம் இருக்கும், அது அந்த அளவுக்கு தட்டுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் போட்டுட்டு எடுத்து நக்கியும் பார்ப்பாங்க, உப்பு சரியா இருக்கா இல்லையா. யோசிச்சு பாருங்க. அப்ப சமையல் ஒன்னாவா இருக்குது, சொல்றது கத்திரிக்காய் கூட்டு கத்திரிக்காய் குழம்பு. ஆனா நாலு சமையலாகி வருகிற போது நான்கு விதமாக மாறுகிறது. டேஸ்ட் நாலும் டிஃப்ரெண்டா இருக்கும், வாசமும் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுதான். அப்ப இந்த அறிவு என்பது மனதை சார்ந்து வருகின்ற போது ஆளாளுக்கு மனம் வேறு வேறு விதத்தில் செயல்படும், உங்க கர்மாக்கு தக்கவாறு வரும். அப்ப அந்த அறிவும் உங்க கர்மாக்கு தக்கவாறு இருக்கும். நீங்க ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருப்பீங்க, உங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் வர்றான், அவனை பா பார்த்த உடனே என்ன சொல்லிடுறான்னா, கூட இருக்க இந்த ஃப்ரெண்டை சொல்லுவான், டேய் பேசி நிறுத்தான் வரான்டா, பேசி நிறுத்து, பேசாத பேசாத, அவன் போன முறை பேசிக்கலாம். அவனும் உங்களுக்கு ட்ரூ ஃப்ரெண்டு தான், உங்களை நம்பி அவன் ஒரு ரகசியம் சொல்றதுக்கு அவன் வாரான், உங்களை காப்பாத்துறத கூட அவன் வரலாம். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, அவனுக்கு ஆப்போசிட். இவன்கிட்ட சொல்லுவீங்க, வரான் வந்துட்டு போன முறை பேசுவோம், அவனுக்கு தெரிய வேண்டாம். அவ யோசிச்சு பாருங்க, இது எது செய்து? மனம் செய்கிறது, உங்களுடைய கர்மா பண்ணுகிறது. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு விட்டு போவீங்க, பிடிக்காதவங்களை வெட்டி போவீங்க. அப்ப இந்த மனம் சார்ந்த அறிவு என்பதும் அப்படித்தான் இருக்கும். இந்த அறிவு என்ன பண்ணும்னா, நான் அறிவுபூர்வமா தானே செய்யறேன்பீங்க, ஆனா அந்த அறிவு சாதக பாதகங்கள் அதை வைத்திருக்கும். இவன் நிறைய இடங்களை நம்ம கவனிக்கலாம். ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க தெருவில், நாலு பசங்களை ஓட விடுறாங்க, சின்ன பசங்க எல்லாரும் மூணு நாலு வயசு உள்ளதுதான். நாலு அம்மாமார்கள் இருக்காங்க. அப்ப நாலு பேரை விடும்போது ஒவ்வொரு அம்மாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அம்மா இந்த பையனை சொல்லுவா, டேய் நடுவுல போகாத இடம் பள்ளம் இருக்கு, நீ ஓரமா போ, ஓரமா போ, சுத்தமா இருக்கு, அதுலதான் இருக்கணும், பார்த்து போகணும், உருன்னு பேரு, நீ தான் முதல்ல வரணும். இன்னொரு அம்மா சொல்லும். இப்படி ஆளாளுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க பிள்ளை ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த அறிவு செயல்படும். இன்னொரு இடத்துல பள்ளம் இருக்கும், இந்த பையன் போவான், வேற ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, விழுட்டு விழுந்தா ஒரு நம்பர் குறையும், அப்ப என் பையன் ஈஸியா ஜெயிச்சிடலாம். இவன் அறிவை பயன்படுத்துறாளாம், அவளுக்கு சாதகமா பயன்படுத்துறாளாம். ஆனா என்னவாகிறது, மற்றவர்களுக்கு பாதகமா.
இதுதான் மனம் சார்ந்த அறிவு. மனம் சார்ந்த அறிவில் பாதகம் உண்டு. அக்கௌண்ட்ஸ் பார்ப்பாங்க கம்பெனிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவனுக்கு தெரியும், பக்காவா போட்டுட்டோம்னா நூறு ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா டாக்ஸ் கட்டி ஆகணும். நூறு ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு ரூபா டாக்ஸ் எப்படி கட்டுவான்? விடுவானா? எங்க எங்க பிடிக்கலாம், எங்க எங்க மாத்தலாம், எங்க எக்ஸ்பென்ஸ் காட் இல்லையா? அதுவே தான் ஓடும். அப்ப என்ன ஆகும்? அக்கௌண்ட்ஸ் மாத்திடுவான். எக்ஸ்பெண்டிச்சரை கூட்டி காட்டுவான், வெளியில கடன் வாங்குற மாதிரி காட்டுவான், இவனுடைய இன்கம் காட்டுவான், எல்லாம் கூட்டி அவ்வளவு தப்பு தப்பா பண்ணுவான். அறிவுபூர்வமா பண்ணக்கூடியது, ஆராய்ந்து பண்ணக்கூடிய அக்கௌண்ட்ஸ் எப்படி வரும்? தப்பு தப்பா, ஏமாற்றுத்தனமா வரும்.